ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சய்யிதுல் இஸ்திக்ஃபார், சய்யிதுல் இஸ்திக்ஃபார் பாடமாக்கிக்கங்க. கட்டாயம் ஒவ்வொரு முஃமினும் ரமதான் உருவாக்கிய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் பாடமாக்கி செய்ய வேண்டிய ஒரு வார்த்தை சய்யிதுல் இஸ்திக்ஃபார். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. இந்த துஆக்கு என்ன சிறப்பு தெரியுமா? இந்த ரமதானுடைய 30 நாளும் எந்த நரக விடுதலையை எதிர்பார்த்தோமோ அந்த நரக விடுதலையை ஒரு நாளையிலே எடுத்து தருகின்ற துஆ. இந்த ரமதான்ல இரவு பகலா முயற்சி செய்து எந்த சுவனத்தை ஆசை வைத்தோமோ அந்த சுவனத்தை ஒரு நாள் அல்ல 12 மணித்தியாலத்தில் எடுத்து தரக்கூடிய துஆ. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் இந்த சய்யிதுல் இஸ்திக்ஃபாரை காலையில் ஒரு மனிதன் உள உறுதியோடு ஓதுகின்றானோ அவன் மாலையாவதற்கு முன்னால் மரணித்து விட்டால் தஹலல் jannah, அவன் சுவர்க்கம் நுழைந்தான் என்று சொன்னாங்க. மாலையில ஒரு தடவை உள உறுதியோடு சொல்லிட்டு காலைக்கு முன்னால மௌத்தா போனா தஹலல் jannah, அவன் சுவர்க்கம் நுழைஞ்சான் என்று சொன்னாங்க. சுவர்க்கம் போறது என்னங்க பெரிய வேலையா? அல்லாஹு அக்பர். இந்த துஆவை மட்டும் காலையில ஒரு தடவை மாலையில ஒரு தடவை சொல்லுங்க. 24 மணித்தியாலத்துள்ளுக்கு எந்த செகண்ட்ல மௌத்தா போனாலும் அல்ஹம்துலில்லாஹ் சுவனத்துக்குரிய மனிதனாக மாறலாம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. இந்த துஆவை பாடமாக்குங்க. இந்த துஆவை எங்கட வாழ்க்கையில ஒரு உயிர் நாடியா வச்சுக்கங்க. காலையை ஆரம்பிக்கிறதும் மாலையில் நுழைவதும் இந்த துஆவோடு ஒரு வழிமுறையை கொண்டு வாங்க. இந்த ரமதான் உருவாக்கிய பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்ட மனிதர்களாக நானும் நீங்களும்.